ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நெய்யை வச்சு இப்போ வந்து ட்ரெண்டில் வந்து ஃபேஸ் க்ரீம் போயிட்டு இருக்குது. அது நானும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து யூடியூப்பில் வந்து ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்தேன். மிக்ஸி ஜாரில் வந்து நெய் ஊற்றி தண்ணி போட்டு அது வந்து நல்லா கிரைண்ட் பண்ணால் அப்படியே க்ரீம் வருது அப்படின்னு சொன்னாங்க. நானும் ட்ரை பண்ணேன், க்ரீம் மாதிரி வந்துச்சு. இருந்தாலும் அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ண முடியல. அது யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த நெய் ஸ்மெல் அப்படியே அடிச்சிச்சு. அது இல்லாமல் தண்ணி வாட்டர் அப்படியே இருந்துச்சு. அப்போதைக்கு அந்த க்ரீம் வந்து ஒயிட் கலரில் க்ரீம் மாதிரி இருந்துச்சு. அது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம நார்மல் நெய் மாதிரி மீண்டும் வந்து அந்த நெய் கலருக்கே மாறிடுது, தண்ணி மாதிரி ஆயிடுது. எனக்கு சுத்தமாக அந்த வீடியோவே சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் அது வச்சு பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் அதுவும் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அங்கங்கே தண்ணி தண்ணியாகவே நின்றுச்சு. நான் இது சரியாக செய்யலைன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக innoru time நான் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.